அடிசியா நிறுவனத்தின் புதிய ஒன் வேர்ல்ட் மனை பிரிவுகள் விற்பனை துவக்க விழா காளப்பட்டி அருகே துவங்கப்பட்டுள்ள இதில் இந்திய ராணுவத்தினருக்கு ஐந்து சதவீத சலுகை வழங்கப்படுவதாக நிர்வாக இயக்குனர் மணிகண்டன் தகவல். கோவை காளப்பட்டி அருகே அடிசியா நிறுவனத்தின் சார்பாக ஒன் வேர்ல்ட் மனை பிரிவுகள் விற்பனையை நிர்வாக இயக்குனர் மணிகண்டன் துவக்கி வைத்தார். ரியல் எஸ்டேட் துறையில் குறைந்த காலத்தில் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற நிறுவனமான கோவையை சேர்ந்த அடிசியா நிறுவனம் தொடர்ந்து தனது புதிய மனை பிரிவுகள் விற்பனை திட்டத்தை துவக்கி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக கோவை காளப்பட்டி அருகே உள்ள ஒன் வேர்ல்ட் எனும் புதிய மனை பிரிவுகள் விற்பனை திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. அனைத்து வசதிகளுடன் துவங்கப்பட்டுள்ள ஒன் வேர்ல்ட் வீட்டுமனை விற்பனையை அடிசியா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மணிகண்டன் துவக்கி வைத்தார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், இந்தியாவில் வேகமாக வளர்ந்து வரும் பெருநகரங்கள் வரிசையில் கோவை முக்கிய இடத்தை பிடித்து வருவதாக தெரிவித்த அவர், முன்னணி ஐடி நிறுவனங்கள் மற்றும் பல்வேறு துறையினர் கோவைக்கு படையெடுத்து வருவதாக தெரிவித்தனர். இதனால் ரியல் எஸ்டேட் துறை கோவையில் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்வதாக குறிப்பிட்ட அவர், வீட்டு மனைகள் உருவாக்குவதில் கோவை மாநகரின் அதிக நம்பிக்கைக்குரிய பிராண்டான அடிசியா கோவையில் தனது புதிய மனை பிரிவு விற்பனை திட்டங்களை துவக்கி வருவதாக தெரிவித்தார். இதன் தொடர்ச்சியாக காளப்பட்டி அருகே துவங்கப்பட்டுள்ள ஒன் வேர்ல்ட் மனை பிரிவுகளில் மனை வாங்குபவர்களுக்கு சாலைகள், மின்சாரம், குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளுடன் பொழுதுபோக்கு அம்சங்களுக்காக பூங்காக்கள், விளையாட்டு மைதானங்கள், வழிபாட்டு தலங்களாக சர்ச், மசூதி மற்றும் கோவில் போன்றவற்றையும் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். குறிப்பாக இந்திய ராணுவத்தில் பணிபுரிபவர்களுக்கு ஐந்து சதவீத சிறப்பு சலுகை வழங்குவதாகவும் அவர் கூறினார். ரியல் எஸ்டேட் துறை வளர்ச்சியில் தமிழ்நாட்டின் அடுத்த மிகப்பெரிய முன்னேற்றத்தை வழிநடத்தும் பிராண்டாக அடிசியா தொடர்ந்து பயணிக்கும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
ரியல் எஸ்டேட்டில் மட்டும் இல்லைங்க, எந்த பிஸ்னஸ் வந்தாலும் காம்படிஷன் இருக்குங்க. பட்டு ரைட்டான ப்ராடக்ட் இருக்கும் போது உங்களுக்கு காம்படிஷனில் கஸ்டமர் வந்து ரைட் கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப தெளிவானவங்க சார். எங்கே பெட்டர் ப்ரைஸ் இருக்கோ, எங்கே ரைட்டான சாய்ஸ் இருக்கோ, எங்கே ஐட்டம் அம்யூனிட்டிஸ் இருக்கோ, அங்கே தான் கஸ்டமர் உங்களுக்கு வந்து பை பண்ணுவாங்க. ஸோ எங்கள் ப்ராடக்ட் நாங்கள் ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணுறோம். அதனால் இந்த காம்படிஷனில் நாங்கள் எங்களால் ஈஸியாக சர்வைவாக வந்துட முடியும் நம்புறேன் சார். ஸோ அந்த வரவேற்பு நீங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி லான்ச் பண்ண முதல் நாள் இருபத்தஞ்சு பர்சன்ட் ப்ராஜெக்ட் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஒரு நாலு மணி நேரத்துல அந்த ப்ராடக்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் யாரும் யாரையும் காம்படிஷனாக பார்க்கல சார். எங்களோட ஒவ்வொரு ப்ராஜெக்ட் தான் எங்களுக்கு எங்களோட காம்படிஷனாக பார்க்குறோம். அதனால் அது ஒன்றும் பெருசாக அடிஷாக இம்பாக்ட் பண்ணுறது இல்லை சார்.
ஒரு சில வாடிக்கையாளர்கள் வாங்கின டிடிசிபி அப்ரூவ்டாக இருக்கட்டும், எந்த நிலமாகட்டும், பேங்க் லோன் போனதுக்கப்புறம் பாதியிலே நின்றுடும். அதை எப்படி சர்வே பண்ண முடியும்?
இல்லை சார், இங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க சார், இது அடிஷியா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குறோம். நாங்கள் வந்து எங்கள் ப்ராஜெக்டை முன்னாடியே பேங்க்கில் போய் லீகல் கிளியர் பண்ணி ஏபிஎஃப் அப்ரூவல் வாங்கிடுறோம். ஏபிஎஃப் அப்ரூவல் வாங்கினதுக்கப்புறமா கஸ்டமர் வந்து ஜஸ்ட் கொடுத்து லாகின் பண்ணி.